பழைய அண்ணாவினுடைய கடிதங்களை எடுத்து படித்தோம்னா தெரியும். அதெல்லாம் தம்பிக்கு கடிதத்தை படித்தோம்னா தெரியும். அதில் எழுதுவார், ரொம்ப பசி பட்டினியாக கிடந்தான் ஒருத்தன். அவன் என்ன பண்ணுறான், எப்படியாவது சாப்பிட்ணுன்ட்டு ராஜா கிட்ட போய் ஏமாத்துறான். ஒரு 6 மாதம் பூஜை பண்ணேன்னா இந்திராணி சேலை கிடைக்கும். யார் இந்திராணி? இந்திரனுடைய பொண்டாட்டி இந்திராணி. அந்த இந்திராணி கதையில் அண்ணா இடையிலே சொல்லுவார், அந்த இந்திராணி எப்படி தெரியுமா, இந்திரன் மட்டும் மாறுவான், இந்திராணி மட்டும் மாற மாட்டாள். ஒரே இந்திராணி தான், ஆனால் இந்திரன் மட்டும் பதவி மாறி மாறி வருவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த இந்திராணி சேலையை உங்களுக்கு நான் கொண்டாந்து தருவேன், இருந்தால் அதை கட்டிட்டு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு 6 மாதமாக அவன்கிட்டேருந்து வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கி சொந்தக்காரனுக்கெல்லாம் கொடுத்து எல்லாரையும் சௌகரியமாக ஆக்கிட்டு பிறகு வந்து 6 மாதம் முடிஞ்சிட்டவுடனே ராஜா ரெடியாக இருக்கார், இந்திராணி சேலையை கொண்டாட போகிறான் அப்படின்னு. அவன் வருவான். அவன் சிஷ்யன் ஒருத்தனை அழைச்சிக்கிட்டு வந்து 2 பேரும் வந்துக்கிட்டு ஒரு சின்னோண்டு பொடி டப்பிக்குள்ளேருந்து இழுக்க முடியாமல் அப்படி இழுப்பானான், வெறும் கையாலேயே. வெறும் கையையே ஆ ஆ ஆ புடுறா, இந்த பக்கத்தை புடுறா, இந்த பக்கத்தை புடுறான்னு பிடிச்சி இப்போ முழம் போட்டு பாடுறா, எத்தனை முழம் இருக்குன்னு பாடுறான்னா 18 முழம் இருக்குது. அப்போ இந்திராணி 18 முழம் சேலை கட்டியிருக்கா. ஒன்றுமே தெரியல, சேலை இருக்கிறதாக சும்மா சொல்கிறான்னு. ராஜா பார்த்தான், என்ன எங்கே இருக்கு என்னன்னா, மகாராஜா ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எவன் ஒருத்தன் உத்தமமான தாய்க்கு பிறந்திருக்கானோ அவனுக்கு தான் இந்த சேலை கண்ணுக்கு தெரியும். உத்தமமான தாய்க்கு பிறந்தவனுக்கு மட்டும்தான் இந்த சேலை கண்ணுக்கு தெரியும். ராஜா தெரியுதான்னு, இதான் தெரியுதே, ஏன்னா அம்மா உத்தமம் இல்லைன்னு சொன்ன நமக்கு. அந்த மகாராஜா என்ன செய்தான் என்றால், அதை வாங்கி கட்டி கொண்டான். நீங்கள் அதெல்லாம் அவுத்துருங்க, இதை கட்டிங்கன்னா ஒன்று இல்லாததை கொடுத்து கட்டிங்கன்னா. ராஜா இந்திராணி சேலைக்காக நிர்வாணமாக நின்றான். ஒரே ஒரு பையன் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவன் கேட்டான், ஒன்றுமே இல்லை, ஏன் இந்திராணி சேலைன்னு சொல்கிறேன்னு கேட்டான். அவனுக்கு தாயை பற்றி கவலை இல்லை, அதனால் அந்த பையன் போல தான் நாங்கள் இருக்கிறோம்னார். டேய் ஒன்றும் இல்லை கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறான். உங்களுக்கு வந்து தேசப்பற்று இல்லைங்கிறான். உத்தமமான தாய்க்கு பிறந்திருந்தால் கண்ணுக்கு தெரியும்னு சொல்லி ஏமாத்துகிற கதையைத்தான் இவர்கள் செய்கிறார்கள்னு இதை ஊர் ஊராக வந்து சொன்னார் பேராசிரியர் அன்பழகன்.